அதுகளுக்கு கிடந்த சொத்துக்கள் எல்லாம் நீ எழுதி வச்சு நல்லா தானே பார்த்த நீ.
ம்.
பாத்தியே, இப்போ உனக்கு இப்படியா போச்சு?
என்னடா பனங்கிழங்கெல்லாம் தின்ன போதும் முழுக்க.
எல்லாம் ஒடியலாக்கும் போல எல்லாம் அணியா போகுது உனக்கு. எனக்கு வருத்தம் ஒன்றும் இல்லை.
ஆ.
உதுவலை ஏதோ உதுவாள் கொண்டு வந்து அமர்த்தி கமத்தி பார்த்து கண்டது கடியெல்லாம் கொழு, அதால எனக்கு பிரஷர் கூடி
குத்தூசி எடுத்து குத்தி காயம் வந்தது அப்ப.
இப்போ ஒன்றும் இல்லாம இருக்கிற உன்னாலதானே ஊருக்கா வேலிச்சண்டை.
கலையடா.
சீ.
ஏய், உடுப்பு துவைக்கிறதுக்கு ஏதோ ஒரு பெட்டி.
என்னடா நீ கொட்டாய் விடுற?
அதுகள் நெடுக பார்த்தாலும்
ஆ, என்னவா?
வீட்டை அது மரவள்ளி கிழங்க காய்ச்சது நித்திரதான்
அடே, அது நஞ்சூரும் இல்லையடா.
என்ன மாதிரியா கிழங்கும் கீரையும்.
ஆ.
ஆனா அவியல் பார்க்குறேன் உள்ளுக்குள்ள ரச்சி மணக்குது.
ஆ.
நேற்று ராத்திரி மீன் பொரிச்சது.
ஆ.
எனக்கு பைத்தங்க.
ஏன்?
கேட்டா வருத்தமா?
என்னடா, அதுகளுக்கு கிடந்த சொத்துக்கள் எல்லாம் நீ எழுதி வச்சு நல்லா தானே பார்த்த நீ.
ம்.
பாத்தியே, இப்போ உனக்கு இப்படியா போச்சு?
என்னடா செய்வது?
ம். சீ. சீ.
கலை கலை
சீ.
புளினிய கலையடாப்பா.
அது என்னடா?
இவள் கெந்தி கெந்தி கொண்டு இதுக்கா வருதுகள்.
ஐயோ, இருந்தாலும் போக மேலாது ஹோதாரி செருப்பும் போட இல்லாமல்ல கிடக்கு அண்டுது.
அந்த காத்த கலை.
சி. பொறுவார்.
என்னடா பனங்கிழங்கெல்லாம் தின்ன போதும் முழுக்க.
சி. எல்லாம் ஒடியலாக்கும் போல எல்லாம் அணியா போகுது உனக்கு. ஐயோ அப்பா, ராத்தி முட்டுகள் டேரியல் எல்லாம் சரி அப்பா.
நடுக கொட்டாவி தான் வருது.
சாப்பிட்டு வாராக்கு என்ன? ஐயோ,
சாப்பிட்டேன் நான். இந்த சாப்பாடு தானே கொட்டாவி வருது.
இப்போ எங்கடா உப்பன் தானே சாப்பிடலாம். அந்த தட்டில் உப்பனா தான் போட சொல்றது. அத்தி.
என்ன அன்றைக்கு ஏதோ ஸ்கேன் பண்ணணும்னு போனேன்.
ஐயோ, அதை ஏன் கேட்குறேன்?
ஏன் கேட்க வேண்டாமே?
இல்லடா, காசை இறைக்கிறமடா.
அப்போ கேட்கட்டும். ஆ
8 லட்சம் முடிஞ்சு. உங்க துறைவர் என்னத்த ஹாஸ்பிட்டல் நடத்துறாங்களோ தனியா.
ஓ, நான் உனக்கு முதலே சொன்னான், அங்க போகாதீங்கோ போகாதீங்கோன்னு கத்தினான். இப்போ உங்களை என்ன செய்கிறாங்க? தலையடின்னு போனா அதுக்கு பில் 10 லட்சம் வருது.
அடே, அதான்டா நான் சொன்னான், என்ன கொண்டே இழுத்து கொண்டே இந்த பெரிய ஆஸ்பத்திரியோ இல்லது ஊருக்கு கிடக்கிற அந்த ஆதார வைத்தியசாலையில் கொண்டே போட சொல்லி.
ம்
இதுகள் மூத்தவன் நிற்கிறான் இல்லையாப்பா, உங்களை நாங்களானே பார்க்க வேணும்.
ஆ ஆ
காசு அனுப்புகிறோம் பாருங்க.
ம்
இளையவன் நிற்கிறாள், இல்லை நான் அனுப்புகிறேன்டா.
அவைக்குள்ள சண்டை.
அதுகளை அனுப்பி அது ரெண்டும் கதைக்கு பேசப்படுறே இல்லை. அதுகள் அது வேற, அது அவன் லவ் பண்ணி கட்டுனதால அது ஒரு பிரச்சனை.
ஆ ம்
இப்போ ரெண்டும் போ சொல்லி கேஷ்காரனை கூப்பிட்டு ஏற்றி இஞ்ச கொண்டே விட்டுது.
ஏன் கேஷ் வாங்கினீங்க?
கேஷ் கேஷ் இது வேணடா, அதில் கொண்டே இந்த தனியார் ஹாஸ்பிட்டலில் கொண்டே விட்டுச்சுது.
ஆ
எனக்கு வருத்தம் ஒன்றும் இல்லை.
ஆ
உதுவலை ஏதோ உதுவால் கொண்டு வந்து அமர்த்தி கமத்தி பார்த்து கண்டது கடியெல்லாம் கொழு. அதால் எனக்கு ப்ரெஷர் கூடி ஏதோ எல்லாம் ஊசியெல்லாம் போட்டு நடுச்சாமத்திலிருந்து எனக்கு ஏதோ என்ன செய்தேன்னு தெரியும்.
ஆ ம் நடுங்குது.
நடுக்கம் ஏதோ கொஞ்சம் தண்ணி குடிச்சதான் தெரியும். மயங்கி போனேன்.
சரி.
ஐயோ, பிறகு ஒழும்பி பார்த்தேன், லைட்டை போட்டு கிடக்கு, வெட்டுறாங்க, டிவியில் ஏதோ காட்டுறாங்க, பாருங்க ஐயாண்டாங்கள். நான் பிறகு மயங்கி போனேன். பிறகு 3 நாளே பிறகு 8 லட்சத்தி சொச்சம் பில்லை கொண்டு வந்து கொடுத்தான். அது பேர புள்ள நின்றது, அது நின்று குளறுது. அப்போ இந்த 8 லட்சம் அநியாயப்படுத்தி போட்டாங்க, புடுங்கி போட்டாங்க. நான் அப்பவே சொன்னேன், அங்க கொண்டே போடுங்கிறான். துளைஞ்சு போவேன். சும்மா நின்றதுக்கு மேல 1.5 லட்சம் 1.9 ஏதோ.
அதுதான் மங்கள்
ஐயோ,
காசு வருகிறாங்க. ஐயோ, நாங்கள் அப்ப அந்த காலத்துல இந்த நல்ல உதுவல் ஓரளவு அதாவது சாப்பாடுகள் சாப்பிட்டபடியா தான் இப்படி.
அதான்டா அம்மா போட்ட சாப்பாடுகள், இந்த ஒடியல் புட்டுகள் உதுவல் எல்லாம் இந்த சத்து மாவுகள் சாப்பாடுகள்.
குரக்கன் குரக்கன்
இப்பத்திய பேர பிள்ளைய புட்டே சாப்பிடுறான் இல்லை.
குரக்கன் ரொட்டி,
ஓ,
ராசவள்ளி கிழங்கு வடகம்.
இந்த வடகம் கண்ணில ஆட்டுறாங்க இல்லையா? கேட்டா இந்த உதுகள் அண்டைக்கெல்லாம் என்னத்தைய கொண்டு வந்தான் கொத்தண்டு, அது வேற ஏதோ சீஸ் கொத்தா. ஐயோ, ஏதோ கரைச்சி விட்டா களி மாறி கிடக்கு. எனக்கு வைத்த புரட்டு கொமட்டி வருது.
அது சீமை அந்த கிழவை
அது வேற. ஐயோ,
அது வீட்டு சிவர்கள் உடைஞ்ச வெடிப்புகள் பூசலாம்.
எங்க எங்க போய் முடிய போதோ இல்லையா?
இதுவள திண்டுதான் வயிறு இறுகி போய் கிடக்கு.
அவங்க எடுக்கிறாங்க 8 லட்சம். 3 நாள் ஆஸ்பத்திரியில என்ன செய்தாங்களோ தெரியாது.
ஆனா
8 லட்சம்.
அதுல ஒரு டாக்டர், அவர் அந்த அங்க போற டாக்டர், அவர் சொல்லுறார், தம்பி இங்க கொஞ்சம் காசு கூட, நான் மாத்தி எழுதி தாரன், உங்களோட ஐயாவை கொண்டு வாங்கோ அங்கே என்று தம்பி என்று சொல்லி சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி நல்ல டாக்டரும் இருக்கணும். ஆனா அந்த ஆஸ்பத்திரிக்காரன் வர்றான் இல்லை,
அதுதான் அதுதான் நடத்துறவன் தான் பிரச்சனை.
அந்த நடத்துறவன். அதுல அந்த டாக்டருக்கும் ஏதோ 2000 தானா.
அதுதான் டாக்டருக்கும் குறைவு காசு. எங்களை கொண்டே விட்டு ஒரு வடிவான ஒரு ரூமுக்கு கொண்டே விடுறாங்க. அடிக்கடி வந்து ஐயா என்னாச்சு, ஐயா என்ன, எனக்கு வருத்தம் இல்லை, அதில் கேட்கத்தான் எனக்கு நடுங்குது, இதை கூட நடுங்குது எனக்கு
அந்த அறைக்குள்ளேயும் பனி வை குளிருது.
குளி. அதைத்தான் அது ஏசியோ கீசியோ போட்டு கிடக்கு. நாங்கள் என்ன ஏசிலேயே பிறந்தனா?
அதுதான்.
ஐயோ, நான் போய் ஜன்னலை திறந்து விட பேசுகிறாள் அவளோ எனக்கு ஐயோ அது ஏதோ அப்படி குளிரா கிடக்கு, சதுரமெல்லாம் நடுங்கி இங்கேருந்து போற வருத்தத்தை விட அங்கேருந்து வரும் போடக்கு வேற.
நீங்க நடுங்கு. ம்.
அதை விட காசு பில்ல கொண்டது எனக்கு பக்கத்துல வச்சு பேர புள்ள என்ன எனக்கு மண்டை கண்டெல்லாம் வெடிச்சு.
ஆ ஆ
நான் மோனுக்கு அந்த இந்த டிவி பெட்டிக்கு கொண்டு வந்து மூஞ்சியை காட்டினான்.
ம்
நான் சொன்னேன், ஏண்டா போய் நான் 8 லட்சத்தை செலவழிக்கிறேன், உண்ட புள்ள பேர பிள்ளைகளுக்கு ஏதோ நகையக்கிய வான வாயில சாப்பாடை வாங்கி கூடண்டா.
ம் ம்.
அதுக்குள்ள ஒரு பேர புள்ள ஏதோ கார் எடுத்து தர சொல்லி சண்டை.
சின்னவனும் அவங்களுக்கு சின்ன வயதுல இந்த வாகனங்கள் இதோட வாங்கி கொடுக்காங்க.
ஓ
அன்னைக்கு ஏதோ 16 வயது பொடியன் மோட்டர் சைக்கிளில் வேகமாக ஓடி அடிபட்டு செத்து போனான்.
ஆ
ஓ, நியூஸ்கள் வருது டிவிகளில்.
பேப்பரில்
பேப்பரில் விட்ட டிவியிலையும் பார்க்குறேன்.
எனக்கடா முந்திய மாதிரி பேப்பரும் பார்க்கல.
அங்கே நான் இப்போ டிவியில இல்லை பார்க்குறது.
ஆ கவனம், அதுவும் ஏதோ கிட்ட போய் பூந்து பார்க்காத, வெடிக்குதா.
அது இது அவங்க டிவியில நியூஸா போடான் போட்டு விடடா நான் பார்க்கண்டா அவன் கேட்கிறான் இல்லை.
ஏ
அவன் ஏதோ இப்போ உள்ள நாட்டு இந்த அலுவல் உடுப்புகளோட ஆடுகள் படங்கள்ல அதுகளை பார்க்குதுகள்.
ஆ
சனி சனிகள் திட்டுறது என்னன்னு திட்டுறன்னு தெரியாம கிடக்கு.
ஆ ஏண்டாப்பா வந்து நல்ல செய்திகளை போட்டு பாருங்கோவன்.
நல்ல செய்தியா பார்க்கலாம். ஏதாவது பிரியோசனை நான் சொன்னான் அடே ஒரு சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் பாட்டா போடுறா.
ஆ அதுகளெல்லோ படங்கள் பாட்டுகள் தத்துவங்கள்.
ம்
எம்ஜிஆர் வந்து நின்றாலே ஐயோ நானும் நீயும் அந்த தியேட்டர்ல ஆர்டிஸ்ட் மணியத்தின் படங்கள் எல்லாம் பார்த்து ஞாபகம் இருக்கு.
ம் ஆ ம் அதுதான்.
அம்பாசட் கார்ல போய் ஐயோ அதுகளெல்லோ படங்கள் கதைகள் ஐயோ.
ம் ம் அந்த ஜெமினி கணேசன் உருவம் வந்து அந்த பாட்டு ரெண்டு ரெண்டா வரும்.
அதான் அதை உடனே நீ காதலிக்க வலிக்கிட்ட.
சொல்ல மறந்து போனேன். எங்களோட அந்த முந்தி நின்றுச்சு அது.
அவள்
அது முதல் அப்ப ஒரு வெளிநாட்டுக்கு போனதில்லை.
அந்த சடச்சி
அவள் அங்க வந்து நிற்கிறாள் பேர பிள்ளைகளோட.
எங்க
ஓ, யாழ்ப்பாணத்துல கண்டதாம்
அவளுக்கு எங்களோட வயது ஒரு வயது குறைவு, ஒரு வயது குறைவாடா.
ஒரே வயது. ஓ, நீ அப்ப பின்னால விரிஞ்ச நீ இல்லை.
அதை விடடா, அது ஒரு காலம்.
அதுக்கு அது இப்ப அப்ப வடிவா இருந்தது. இப்ப பல்லு கொட்டுண்டு போய் பல்லெல்லாம் கட்டி வந்து நிக்குது.
உதுவலை விடடா, ஒருக்கா கதைப்பமாடா, கூப்பிட்டு சாப்பாடை கொடுப்போம்.
நீ கொடுப்ப,
நீ உண்ட கதைகளை உண்ட காதலை சொல்ல வலிக்கிற, நீ எனக்கு ஒரு கதை கிறந்த.
நீ சும்மா நீதானே எங்கட யாரு இந்த அவன் அளக்க வந்தவன் காணி அளக்க வந்தவனோட கதையை காட்டி என்ன உன்னா
ஐயோ அதை விடடா, அதை விடடா, அது உன்னிலையும் புலதானே.
உன்னாலதான்டா எங்கட வீட்டுல சண்டையாடா.
நீ அந்த கல்லை எடுத்து குத்தி, கிழுவன் வேலியை எடுத்து குத்தி, அந்த பக்கம் 2.5 அடியோ 3.5 அடி பிடிச்ச நீ.
என்ன என்ன டேய், அதுல
நீ ஒரு பக்கம், அவள் மூலக்காரி அவள் ஒரு பக்கம்.
அதுல பூவரசன் தடி முதல் கிடந்ததாடா. நானடா நட்டது பூவரசன் தடி அதுல நட்டு.
நீ நட்டனி பிறகு அங்கால கிழுவன் வேதி அடுத்த நீ மற்ற பக்க வேலியை சொல்லுற,
நான் தான் வேலி நான் கட்டினான்.
தெற்கு வேலி.
அது நான் கட்டினான். குத்தூசி எடுத்து குத்தி காயம் வந்தது அப்ப கட்டைக்குள்ள.
நீ அப்படித்தானே எல்லா பக்க வேலியாலே 3.5 அடி 2.5 அடி பிடிச்சு பிடிச்சு புள்ளிகளுக்கு காணி பிரிச்சு கொடுத்தேன். இப்ப ஒன்றும் இல்லாம இருக்கிற உன்னாலதானே ஊருக்க வேலி சண்டை.
கிளையடா சரி.
சீ. ஐயோ, இது அடிக்கடி எலும்பே மேல இந்த குடையால் தடியால் அடிக்கிற. சீ.
தெரியாத எரிஞ்சு போடா, உடைஞ்சு போ.
ஐயோ, அது ஏற்கனவே ஒரு கம்பியை பேரப்படி முறிச்சு போச்சு.
ஆ.
கூட ஒரு பக்கம் உங்கால சொத்தியா கிடக்கு. ஆ, நாரியல் முள்ளந்தண்டுகள் எல்லாம் ஆணி இருக்கிற மாதிரி கிடக்கடா.
இந்த வெயிலுக்கு அடிக்கடி தண்ணி குடிக்கட்டா மாக்களை.
தண்ணியோ கல்லோ?
தண்ணீரா?
நீ கல்லு விட்டுட்டியே.
சரி சரி.
ஐயோ அத்தே, நான் இதுல பாயை கொண்டு வந்து கழுவி போட்டுட்டு
ம்
ஒரே காட்டி மொசு மொசண்டு.
ம்
அது மூத்த மகன் ஒரு வெட்டெடுத்து தந்தது.
ம். அந்த எங்கட உடுப்பு துவைக்கிறதுக்கு ஏதோ ஒரு பெட்டி,
ஆ ஆ இந்த போசினோ கோசின், அதான் கோசின்.
அது ஏதோ ஏதோ ஒரு மிஷின். ஆ, அது
அதுவும் அது என்னடா அதுக்கா போட சலாரண்டு எல்லாம் தோச்சு காய போட்டு மடிச்சு எல்லாம் பெருசு.
ஆ, நான் அன்றைக்கு இந்த ஷர்ட்டை அதுக்க போட்டுட்டு எதையோ மாதிரி அமர்த்தி போட்டேன்.
ஆ சரி, கதை கத்த போறாளுவே.
அது வந்து குளறு குளறண்டு குளறி, ஓ எனக்கு விட்டாள் அடி ஒன்று முதுகுல சளிங்கண்டு கேட்டுச்சு.
யார் மருமோல் பட்டு அவளே சுடுதான் அடிக்கிறாவையா பாத்தியோ நிலையோ.
ஓமாடா, ஒரு தரம் இல்லாத நேரத்துல வெளுக்கிறாள்.
வேலி சண்டை போட்ட பிச்சு மணிக்கு மருமோல் பட்ட வெளுக்கிறாள் அவ. காலம் பாத்திய கலிகாலம். அதான் சொல்ற, முற்பகல் செய்து நீ முதல் குழப்படி தானே மனசுக்கு வளர்க்கிறது.
முற்பகல் செய்தின் பிற்பகல் விளையும்.
அது மட்டும் உனக்கு பாடம். பக்கத்து வீட்டுக்காரியோட சொறிகிறது. இப்ப பாத்தியே மருமகளுகள் பேர பிள்ளைகள் வந்து ஆட்டி படைக்குது.
ம்.
ஐயோ, நான் கொஞ்ச நேரம் தூங்கட்டோடா.
நானும் போக போறேன். வெள்ளூருண்டா கிடந்தா வேண்டும் கொண்டு வந்தேன்.
எள்ளூருண்டாங்க பக்கத்து வீட்டு மனுஷன் இடிச்சு கொடுக்குறாது.
ஆ
கொஞ்சம் இப்போ இடி சரி, சீனியல் கரைக்குது, கூட கலக்குது, மாவும் பெருசா அரிசி மா கலந்து எள்ளுக்கு எள்ளு இல்லை எள்ளுருண்டை.
ஓ, அப்ப என்ன உருண்டை அது?
அது வேற ஏதோ ஒரு உருண்டை.
எள்ளுருண்டை
அது முதல் இவ்வளவு இப்போ ஒப்பன் இவ்வளவு சின்ன.
ஆ, சாப்பிட்டு கன நாள் அது நம நம ஒன்று கிடக்குது.
ஆ அப்போ உதுவல் விட்டுட்டியே பாக்கு வெத்திலேயே உதுவல்.
சரி, அதில் போட்டா கூட்டி அடிக்குது.
ஆ மருமோல் போட்ட
ஓ,
பார்த்து.
ஆனா நான் தெரியாம இடையில கடைகளுக்கா போனா
அடே எவ்வளோ சுகர் இல்லையடா,
என்னத்த சுகர் காண போறோம்.
இனி இப்போ கூடாது.
இனி இருந்து என்னத்த செய்ய போறோம் போ. எல்லாம் கண்டு கண்டு
எனக்கு நாளனை கிளினிக்கா, இதை கேளு, நாளைக்கு கிளினிக்.
எல்லாம் கண்டு கழிச்சாச்சு. ஆ, நேரத்துக்கு போய் கொப்பி அடுக்கு. இங்க இஞ்சிய.
எங்க இஞ்ச கொப்பி எடுக்கத்தான் நான் சொன்னான்.
ஆ
மூத்தவன் நிற்கிறான், நீ அங்க கொண்டே காட்டொருக்கா பொடிச்சக்க புல்லா பண்ணட்டும், புல்லா ஏதோ செய்யட்டும்.
ஆ
உனி உதுக்கா கண்டு அந்த பூரணை கடைஞ்ச மாதிரி ஒன்றுக்கோ தள்ளுவாங்க. ஐயோ அது ஐயா காலாட்டாத தலையாட்டாத.
அதுக்குள்ளேயும் அந்த லைட்டு மாதிரி ஒன்று படுவதில்லை உங்கள்ல, அது கூடாதான்.
ஓ ஏ
அது வந்து அந்த லைட்டுகள் அது ஏதோ என்ன ஏதோ பேர் சொன்னார், அது உடம்புல பட்டாவும் நெடுகாப்படி எங்களோட உடம்புக்கு கூடாது.
இனி என்னடா?
மற்றது எங்களை வந்து வயது போன ஒரு பழைய உடம்பு இல்லை, இதுகள் அந்த கதிர்களை தாங்காத.
இனி தாங்கி என்ன தாங்காது, நீ யார் முன்னுக்கு போறதோ தெரியாது. எந்த சத்த விடாண்டு உடனே எடுத்து போடா. சரியே?
நான் ரெண்டாவது
இந்த வச்சிருந்து புள்ள வரணும், மகன் வரணும், மருமகன் வரணும், உதொண்டும் தேவையில்லை. நீ பக்கத்து தானே வந்து ஆக்களை சொல்லு.
இது
இஞ்ச யாரும் குழம்பினாலும் நீ விடாத.
நான் விடையில சரி,
நாரை போட்டு கருவாடாக்கி போட்டு ஐயோ.
நாங்கள் இருக்கேக்க எங்களுக்கு சாப்பாடு ஒழுங்கா தருதுகள் இல்லை, அன்பா பேசுதுகள் இல்லை, கதைக்குதுகள் இல்லை.
ம்
ஆனா செத்தா பிறகு வெடி விலாசம், கள்ள விலாசம்.
ம் நோட்டீஸ் அடிச்சனியோ இந்த பதவி போட்டனியோ அப்புறம் அறிவிக்கிறேலேருந்து எல்லாம் சிக்கல். அது இந்த மருமோள் பட்டியல் நிற்குதோ. ஐயோ
இந்த காத கலை சவன் திரும்பி வருது போடு
சி ஐயோ
வா. சரி,
அதில் பேண்டு போச்சுடா. ஓ இங்கே வேற இனி
வேற ஒரு கரைப்படுத்த மூடி விடாத, கரைப்படுத்த மூடி விடு, மூடினா தான் சரி.
ஐயோ ஒரு அம்மா
இனி இருந்தா எலும்பிலா விரட்டை போட்டு.
வலிக்கிறா போறியே.
ஆ நேரம் போகுது.
ஆ
அடிக்கடி அங்கால வீட்டு பக்கம் வா.
இந்த மூட்டுக்கே கொஞ்சம் பிடிக்குதுடா. நாளை காட்ட வேணும். அதுக்கு எத்தனை லட்சத்தை பிடுங்க போறாங்களோ.
இது பிடிக்காத இடம் கிடக்கு, எல்லாம் பிடிச்சி தான் கிடக்கு.
அதுக்கே இவங்களை இப்படி கொள்ளி அடிக்கிறாங்க.
எல்லாம் அடிச்சு அங்கே சாயக கொண்டு போக போகுது.
அதுதான் சொல்றேன்.
பொட்டிக்குள்ளே யாரும் போய்க்க என்ன கொண்டு போக போகுது?
அதுக்கு 100 150 ஒரு இடத்துக்கு குமிஞ்சு வேலை செய்யுதுகள். நான் நினைக்கிறேன் எந்த காசு தான் அதுக்கு மாத சம்பளம் போடும். ஐயோ.
நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடும் சுவாசிக்கிற காத்தும் தான் எங்களுக்கு சொந்தம் இந்த உலகத்துல.
ம் ம் அதுதான் ஒன்றுமில்லை.
மற்றது ஒன்றும் எங்களுக்கு சொந்தம் இல்லையடா.
அதுக்கு இல்லை நான் பெருசு நீ பெருசு, நான் ராஜா நீ ராஜா, நான் எம்பி நீ இது, நான் உள்ளூராட்சி சபை அது இது என்று கொல்லுப்படுறாங்க.
அது முதல்ல பெரிய அடிபாடு.
ம்
அதை கதைச்சு நாங்கள் மரியாதை விடக்கூடாது.
ம் ஓ பார்த்து போ, காலுகள் கவனம்.
வேட்டையை போட்டு ஓ
இனிப்ப சாப்பிட்றாடா அடே Pichumani.
போமாடா. ஒரு வாரமுறை எள்ளுருண்டை எடுத்து போய்
அடே வேணா எள்ளுருண்டா பேர பிள்ளைகளை கொண்டே கூட நீ சாப்பிட்டு போடுவ களவா.
வாரன் போட்டு வார்.
ஓ அடே இதுல ஒரு கடினா நிக்குது பார்த்து போ.
ம்.
அது சுய்யண்டாலும் கடிக்குது, அண்டைக்கு சரத்தை கழிச்சு போச்சு. ஐயோ ஆத்தே கொள்ளி அடிக்கிறாங்க. நீ நாளைக்கு எத்தனை லட்சம் தெரியாது. ஒரு மனச்சாட்சியோட காசுகளை வாங்குறே இல்லை. கொள்ளி அடிச்சு கொள்ளி அடிச்சு. ஐயோ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.